வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான Panchangam, நல்ல நேரம், ராகு காலம் பார்க்கலாமா? இன்னைக்கு 2024 செப்டம்பர் 25ஆம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் 9ஆம் தேதி, தேய்பிறை அஷ்டமி திதி, மத்தியாஷ்டமி. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 வரை. குளிகை காலை 10:30 முதல் மதியம் 12 வரை. சித்தயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் திருவாதிரை. மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் விசாகம். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.